வணக்கம் மக்களே, இன்றைக்கி Bigg Boss Season 9 episode number 75 பற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நீ இப்படி இருந்தால் கஷ்டமாக இருக்குடி, சத்தியமாக சொல்கிறேன்.
இங்க வா. யாருக்காரப்பே?
கல்யாணம் பண்ணு சொல்லிவிடுவேன்.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
எது எடுத்தாலும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். ரெண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் மிஸ்டர் சபரிமுத்து. ஆக
என்ன பேசினாலும் நீ இருப்ப.
என்டர்டைன்மெண்ட் வேணாமா? இந்த காரணத்துக்காக உங்களை வர்ஸ்ட் பர்ஃபார்மர் கூத்துனாலும்.
மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், அமித்துக்கு பிக் பாஸ் பற்றி தெரியுமா தெரியாதான்னு தெரியல. என்ன இமயமலைக்கு தியானம் பண்ணிட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்க? மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணுங்க. அதுக்கு சண்டை போடுங்க, டிபேட் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, எல்லாம் கலந்து பண்ணணும். அதாங்க big pass.
Dance marathon 2.0 ஆரம்பிக்கலாம்.
ரகளைகள் ஆரம்பம்.
இல்ல போன்.
Next song.
மின்சார கண்ணா.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
யார் வழங்கும் 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஆன்லைன் ஷாப்பிங்.
ஏதோ மென்டலி எனக்கு ஏதோ பிளாக் ஆன மாதிரி இருக்கு ஒரு ஒன்றரை வாரமாக.
அண்ணன் தங்கச்சி பாண்டிங் ஓகே, ஃபீலிங் எமோஷன் அழுகை எல்லாம் ஓகேங்க. கேமரா இல்லாத இடத்துக்கு போய் இதெல்லாம் பண்ணினா ஆடியன்ஸ் என்ன பண்ணுறது? நாங்கள் மைண்ட் ரீடிங் பண்ணணுமா? பிக் பாஸ் ஷோவில் இருக்கிறதுனால ஃபீலிங் கூட கண்டென்ட் தான். அதை வெளியில் காட்டினா தாங்க ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்.
என்னிடமிருந்து மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும் இன்னும்.
மீன் வகைகள் சொல்லணுன்ற மாதிரி டாஸ்க் இருக்கு.
விக்ரம்க்கு ஒரு குற்ற உணர்ச்சிங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இது எப்படி வெளியே போயிருக்கும்னு யோசிக்கிறாருங்க. அதுக்கு தான் இப்படிலாம் ட்ரை பண்ணுறாரு.
கடலுக்குள்ள எவ்வளவு தூரம் போனா மீன் கிடைக்கும்னு.
வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும்.
அப்படிதான் டைட்டில் கிடைக்கிற வரைக்கும் போராடணும்.
நெருப்புல குதிச்சுட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீங்கன்னா அங்கேயே சுட்டு சாம்பலாயிடுவேன்.
கட்டு
மர துடுப்ப போல கிடுப்ப ஆட்டுறா இவ கண்ணு.
அடிக்கிற கையடை.
பாஸ், இப்போ அவங்க ஆடுறது என்ன பாட்டு பிக் பாஸ்?
அடே
வினோத், டேய் தாத்தா இல்ல போட்டுக்கா.
ஏண்டி சில்லற காசு 2000 ரூபாய் கொடுத்தன உனக்கு தெய்வம்னா 10 வருஷமா உனக்கு.
நடிப்பு அரக்கியோட நடிப்பு ஆரம்பம் ஆயிடுச்சுங்க. தேவையில்லாத வார்த்தையை விடுறாங்க பாருங்களேன். அவங்க எப்போங்க குழந்தைய பற்றி பேசினாங்க? அவ்வளோதாங்க என்னோட எபிசோடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Thank you.